நேர்களே, நம்ம colour therapy of vastu, colour therapy of vastuல rose colour வைக்கலாமா? ரோஸ் கலர் நமக்கு நன்மை கொடுக்குமா? ரோஸ் கலர் மன நிம்மதியை கொடுக்குமா? எந்த திசையில் இருக்கலாம், எந்த திசையில் இருக்கக்கூடாது? பாருங்க, rose is the colour of Venus. Rose சுக்கிரனுடைய colour. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்தால் இந்த ரோஸ் கலரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். சுக்கிரனுடைய என்ன வேலை? கணவன் மனைவி உறவு, ஆண்மை, பணம். சுக்கிரன் தான் லக்ஷ்மி. சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா நகை நட்டு வைரம் வீட்டில் வாங்கி சேர்த்து வைக்க முடியும். சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு அழகான மனைவி, அழகான கணவன் கிடைப்பான். இப்போது பசங்கள்லாம் டிவிலெல்லாம் பார்க்கும்போது, நாடகம் பார்க்கும் பொழுது நல்லா கணவன் அணிவானா, நமக்கு கல்யாணம் நடக்கும்போது ஹீரோ மாதிரி பையன் இருப்பானோ, பிரைட்டாக இருப்பானான்னு நினைக்கிறோம் இல்லையா? நினைக்கிறாங்க, சாதாரணமாக நினைக்கிறாங்க. இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் மனைவி நல்லா இருப்பாங்க. அது நல்லா இருக்கிறது வெறும் கலர் இல்லைங்க, அவங்களுடைய மனபாவமும். ஏனென்றால் மனபாவம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இருந்தால் மாத்திரமே திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். தவிர கலர்னால திருமண வாழ்க்கை நல்லா இருக்காது. அதுவும் நான் சொல்கிறேன். இந்த சுக்கிரன் லக்ஷ்மி கனக தாரா ஸ்தோத்திரம் படிக்கிறோம், அது சுக்கிரனுடைய ஸ்தோத்திரம். அதனால் சுக்கிரன் வலுப்பெறுகின்றது. இந்த ரோஸ் கலரும் சுக்கிரன் தான். ஆனால் இந்த கலர் எந்த திசையில் வரலாம், எந்த திசையில் வரக்கூடாது. பாருங்க, சாதாரணமாக பூரா வீட்டுக்கு ரோஸ் கலர் வைக்கக்கூடாது. ஏனென்றால் rose is the part of red. Rose ஒரு பார்ட் ஆஃப் ரெட். ரெட்டை நம்ம லைட் பண்ணிட்டோம், அதனால் அது ரோஸாக இருக்குது. அதனால் எப்பொழுதுமே பூரா பில்டிங்க்கு ரோஸ் கலர் இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன நடக்கும்? அந்த வீட்டில் சிறிய சிறிய சண்டைகள் இருந்து கொண்டே இருக்கும். பாருங்க, இந்த ரோஸ் பிங்க்கு மாதிரி கொஞ்சம் சேர்ந்த மாதிரி ஓவராக இருந்து வடக்கு திசையில் இருந்தால், அது உங்கள் வியாபார ஸ்தலமாக இருந்தால் உங்களுடைய கிளைண்ட் வருவாங்க, கடையை சுற்றுவாங்க, பார்ப்பாங்க, இது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு பேசுவாங்க. ஆனால் ஃபுட்ஃபாலே இல்லாமல் போயிடும், வாங்காமலே போயிடுவாங்க. அதனால் ரெட் உடைய லைட் கலர் பிங்க், பிங்க் உடைய லைட் கலர் ரோஸ் கலர் வடக்கு திசையில் இருக்கக்கூடாது. வடக்கு திசையில் இருக்கக்கூடாது. ஏன்னா வீனஸ் இதோடைய எலிமெண்ட் வந்து எர்த்தும் வாட்டரும் சேர்ற மாதிரி இருக்குது, ஏர் சேர்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அது வந்து வடக்கில் வந்து ஃபுட்ஃபாலை நிறுத்திடும். கிழக்கில் இருக்குது ரோஸ் கலர், நமக்கு கடை இருக்குது, நம்ம ரோஸ் கலரை அடிச்சிட்டோம். அது சில சைன் போர்ட்ஸ் எல்லாம் ரோஸ் கலரில் இருக்குது, இன்டீரியர் ஃபுல்லாகவே ரோஸில் இருக்குது. அப்பொழுது நீங்கள் துணி கடையாக வைக்கலாம். அந்த துணியில் அந்த கடையில் வெறும் லேடிஸ் துணி ரீட்டைல் ஷாப் மாத்திரம் வைக்கலாம், தவிர ஹோல்சேல் எல்லாம் வச்சிங்கன்னா அது வந்து வியாபாரம் நடக்காது, பிரச்சனை உருவாகும், மன சந்தோஷம் இருக்காது. தெற்கு கடை இருக்குது, அதுக்கு நம்ம ரோஸ் கலர் இருக்குது, அது பரவாயில்ல, ஓரளவுக்கு அது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது, மன கஷ்டம் கொடுக்காது, ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். அது பப்ளிக் அட்ராக்ஷன் கொடுக்கும். சவுத் ஷாப்பில் வந்து நீங்கள் ரோஸ் கலர் வச்சா அது உங்களுக்கு பேர் புகழ் கொடுக்கும். மேற்கில் ஆஃபீஸ் இருக்குது, மேற்கில் கடை இருக்குது, பெரிய ஸ்டோர் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக ரோஸ் இருக்கக்கூடாது. அந்த ஷாப்புடைய சவுத் வாலில் நீங்கள் கண்டிப்பாக ரோஸ் கலரே வைக்கலாம், தவிர மிச்சம் எங்கேயும் இருக்கக்கூடாது. இப்பொழுது வீட்டுக்குள்ளே கவனிக்கணும், ஃபேக்ட்ரிக்கெல்லாம் ரோஸ் வைக்கவே கூடாது. நீங்கள் வீட்டுக்குள்ளே எங்கே ரோஸ் கலர் வைக்கலாம்? லைட் பிங்க் ரோஸ் கிச்சனுக்கு வைக்கலாம். ஏனென்றால் கிச்சன் வந்து ஒரு சுக்கிரனுடைய பாகம், அதனால் கிச்சனுக்கு வைக்கலாம். அதுக்கப்புறம் புதுசாக கல்யாணம் நடந்த பசங்க ரூமில் Rose colour, light rose colour வைக்கலாம். ஏனென்றால் ரெண்டு பேரும் ஜாலியாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தணும், என்ஜாய் பண்ணணும்னா அங்கே வந்து ரோஸ் கலர் இருக்கலாம். வயதானவர்கள், வெள்ளை முடி கிழவன், 60 வயசு ஆயிடுச்சு, அவங்க ரூம்லெல்லாம் ரோஸை போட்டு விட்டிங்கன்னா அவன் கெட்டு போடுவான். எங்கேயாவது பக்கத்து வீட்லேயோ வெளியே ஏதாவது பொம்பளையை தேடின்னு போகிற அளவுக்கு பிரச்சனையை உண்டாக்கிடும். அதனால் ரோஸ் கலர் அவங்க ரூமில் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக நீக்குங்க. ஐயா சார், எங்கள் அப்பா ரூமில் படுக்கிறாரு, அந்த ரூமில் எல்லாமே நாங்கள் ரோஸ் போட்டிருக்கோம். அப்போ உங்கள் அப்பா வந்து வெளியே ஏதாவது பிரச்சனையை கொடுப்பாரு, இல்லைன்னு உங்கள் அம்மாவை தொல்லை கொடுப்பாரு. வயதான அம்மா வந்து அவர் தொல்லையை தாங்கவே முடியாத அளவுக்கு ஆகிவிடும். அதனால் ரோஸ் ரூமில் வயதானவங்கெல்லாம் படுக்கக்கூடாது. தென்மேற்கு ரூமில் லைட் பிங்க் ரோஸ் வைத்து இவங்க வந்து யங் சாப் படுக்கலாம். வாயு திசையிலையும் அவங்களுக்கு ரூம் இருந்ததுன்னா லைட் பிங்க் ரோஸ் இன்டீரியர் மாத்திரம், எக்ஸ்டீரியர் நான் சொல்லலை, இன்டீரியர் மாத்திரம் நீங்கள் ரோஸ் கலர் வைக்கலாம். மிச்சம் எந்த இடத்துலையும் ரோஸ் கலர் வைக்கக்கூடாது. பூஜை அறையும் ரோஸாக இருக்கக்கூடாது. நேர்களே, இந்த கலர் தெரப்பியில் சில கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குன்னா, சில பேர் ஏற்றுக்குவாங்க, சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. புக் தியரியிலேயே ஒவ்வொரு பிளானட்டுடைய கலரையும் வாஸ்துவுடைய கலரை பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம். நம்ம அந்த பெயிண்ட்டு கடையும் எங்களது கிடையாது, பெயிண்ட்டும் நாங்கள் விற்கலை. ஆனால் அதனால் நமக்கு ஏற்படுகிற நன்மையும் தீமையும் கவனிச்சா நம்ம கண்டிப்பாக சந்தோஷமாக சுகமாக வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.